இப்ப பாருங்க, யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்றார். என்ன சொல்றாருன்னாப்பா, உன்னை சுத்தி இருக்கிறவன் உன்னை வணங்கி நிப்பான்ப்பா, பயங்கரமான ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல உன்னை கொண்டு போய் வைக்க போறேன், தலைமைத்துவத்துல வைக்க போறேன்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இப்ப நம்மாலும் எக்ஸைட் ஆகி எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டார், பாரு ஆண்டவர் ஆக்க போறார் ஆக்க போறான்னு. நல்லா வாழுங்க, எதை யார்கிட்ட சொல்றீங்கன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, அவன் தான் உனக்கு எதிரியா மாறிடுவான். ஆமென். சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொன்னது நிறைவேறும் வரைக்கும் வாயில விரல வச்சு அமைதியா இருக்கணும். என்ன தெரியுமா ஆண்டவர் சொன்னாரே, அன்னையோட முடிஞ்சு கதை. சொல்லக்கூடாது. தரிசனத்தை இருதயத்துல வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமென். சீக்ரெட் அறையில வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா கேளுங்க, எனக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு பண்ணார். ஒரு மீட்டிங்ல உட்கார்ந்து இருந்தாங்க, கடைசி ரோல உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன கண்ணுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, கூட்டம் அவ்வளோ பெரிய கூட்டம். மேல இருந்து ஒரு ஊழியக்காரர் கூப்பிடுறாரு, பென்னி, யாருப்பா பென்னிங்க? உடனே நான் ஏஞ்சி அவர் சொல்றாரு, தேசத்தின் கடைசி எல்லை வரைக்கும் உன் பேர் தெரியும், பல தேசங்களுக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு போவார். அப்ப நான் சொல்றேன், சைக்கிள் வச்சுன்னு நான் சுத்திட்டு இருக்கேன், நான் எங்கயா தேசத்தின் எங்க போக போறேன்? ஆனா பாருங்க, ஒரு நாள் தேவ சமூகத்துல நானும் என்னுடைய பிரதர், என் பிரதரும் ஊழியத்துல தான் இருக்கிறார், ஒரு மிஷினரி அவரு. இப்ப நானும் எங்க அண்ணன் எங்க அண்ணன் ரெண்டு பேருக்கும் போட்டி வரும். என்ன தெரியுமா போட்டி? யாரு முதல்ல எழுந்து ஜெபிக்கிறா. அப்ப அலாம்லாம் கிடையாது, ஏஞ்சி ஏஞ்சி பார்க்கணும். ரெண்டரை ஆயிடுச்சுப்பா, அப்போ ஓகே மூணு ஆயிடுச்சுப்பா, இந்த மூணு ரெண்டரை டு மூணு தான் நம்ம டைம். அப்போ ஒரு நாள் நானும் எங்க அண்ணனும் ஒன்னா எழுந்து ஜெபிக்கிறோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கோம். பக்கத்துல வந்து அட்லஸ்ன்னு ஒரு புக் இருக்கு. இப்போ இந்த மேப் புக்கில் பாத்தீங்கன்னா மிடில் பேஜ்ல என்ன இருக்கும்? ஸ்டேப்லர் இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்ன இருக்கும் மிடில் பேஜ்ல? என்ன இருக்கும்? உலக வரைபடம் இருக்கும். என்னது? உலக வரைபடம். அப்ப பாருங்க, நல்லா கேளுங்க, என்ன வாக்கு பண்ணாரு? தேசத்தின் எல்லை வரைக்கும் உன்னை கொண்டு போவேன். ஓகே ஆண்டவரே. ஆனா கையில பாஸ்போர்ட் இல்ல, காசு இல்ல. நான் சொல்றது நம்ப முடியல தானே? நம்ப முடியுதா முடியலையா? நம்ப முடியாதவைகளை செய்பவர் தான் என் ஆண்டவராக இருக்கிறார். நல்லா கேளுங்க, இந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்த சின்ன இடத்துல உட்காந்துட்டு என்ன தெரியுமா ஜெபிக்கிறோம்? அட்லஸ் புக்கை எடுத்தோம், மேப், உலக வரைபடம், மேல ஆப்பிரிக்கா, அம்மா அண்டார்டிகா எல்லாம் காமிக்குது, அமெரிக்கா, லண்டன் எல்லாம் காமிக்குது. அப்ப ஜெபிக்கிறோம், கையை வச்சு ஃபுல்லா தேய்க்கிற, மேல இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லா. ஓ இதான் லண்டனா, தேய், லண்டனை ரெண்டு தேய் தேய், அமெரிக்காவா ரெண்டு ரெண்டு தேய், இதான் சிங்கப்பூரா, நல்லா தேய், ஃபுல்லா தேய்ச்சிட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்ப எங்கெல்லாம் கையை வச்சனோ ஒரு நாள் வரும் நான் போய் அங்க காலை வைப்பேன் ஆண்டவரே. ஆமென். ஒரு நாள் வரும் காலை வைப்பேன் ஆண்டவரே. அப்ப பாஸ்போர்ட்டும் கிடையாது, உயர்வான மேன்மையாய் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. ஆனா நல்லா கேளுங்க, எதெல்லாம் அற்பமா அன்னைக்கு ஜெபிச்சோமோ அன்னைக்கு கூட இருந்து பார்த்துருந்தா லூசு பயலுவேன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையா இல்ல? லூசுங்க மூணு மணிக்கு ஏஞ்சி என்ன பண்ணுது பத்தியா இதுங்க, டேய் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்கடா அப்படின்னு இருப்பாங்க.